குளிச்ச உடனேயே தலைமுடிக்கு இது எல்லாம் செய்றீங்களா? முதல்ல இதுக்கெல்லாம் குட் பை சொல்லுங்க. நாம் அழகாக தெரிய, நம் தன்னம்பிக்கையுடன் வலம் வர முகம் ஒரு காரணி. அந்த முகத்தில் இருக்கும் கண், காது, மூக்கு, வாய், கன்னம் எல்லாம் முக்கியம் என்றால் மிகவும் தலையில் இருக்கும் முடி மிகவும் அவசியம். அந்த முடி இல்லாதவர்கள் எத்தனை கஷ்டப்படுகிறார்கள். அந்த தலைமுடி வேண்டும் என்பதற்காக பலதரப்பட்ட மூலிகை எண்ணெய்கள் தயார் செய்தோ வாங்கியோ என பல வகைகளில் தலைமுடி வளர்ந்தால் நல்லது என செய்கிறார்கள். இது ஒரு புறம் என்றால், அழகாக இருக்கக்கூடிய தலைமுடியை நாம் முறையாக மெயின்டைன் செய்ய வேண்டும் என்றால் ஒரு சில வழிகளை தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்ன மாதிரியான வழிமுறைகள் என்பது குறித்து பார்க்கலாம். நாம் தலைக்கு குளித்தவுடன் நம் தலைமுடி ஈரமாக இருக்கும் போது முடியின் வேர்கள் திறந்திருக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மேலும் முடி அமைப்புகள் பலவீனமாக இருக்கும். இந்த சமயத்தில் பலமான அழுத்தமான சீப்புகளை கொண்டு தலைவாறுதல் கூடாது. கடினமான துண்டுடன் தேய்த்தல் கூடாது. மேலும் குளித்து வந்தவுடன் முடியை உடனடியாக கட்டுதல் கூடாது. இது போன்று செய்தால் முடி உதிர்தல், உடைப்பு மற்றும் சேதத்திற்கு வழிவகுக்கும். எனவே ஈரமான கூந்தல் பராமரிப்பு சில நேரங்களில் எளிமையானதாக தோன்றலாம். ஆனால் நாம் செய்யும் ஒரு சில தவறுகள் மிகவும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே குளிப்பதற்கு முன் நம் தலைமுடியில் இருக்கும் சிக்குகளை களைந்து எடுத்துவிட்டு பின்னர் குளிக்கச் செல்லலாம். இதனால் தலைக்கு குளிக்க எளிதாக இருக்கும். அது மட்டுமின்றி தலைமுடியில் தேவையில்லாத அதிக அழுத்தம் ஏற்படாது. மிகவும் சிக்கலான முடியாக இருந்தால் குளிப்பதற்கு முன்னாடி தலைக்கு உகந்த எண்ணெயை அப்ளை செய்து சிறிது நேரம் மசாஜ் செய்த பிறகு தலைக்கு குளிக்கலாம். மிகவும் முக்கியமான பாயிண்டாக பார்க்கப்படுவது நம் தலைமுடிக்கு என்ன மாதிரியான ஷாம்புகளை பயன்படுத்துகிறோம் என்பதில் மிகவும் கவனம் தேவை. ஷாம்பு அல்லது கண்டிஷனிங் செய்த பிறகு ஈரமான முடியை ஒரு சிறப்பு முறையில் கையாள வேண்டும். பெரும்பாலும் ஏதோ ஒரு சீப்பை கொண்டு பயன்படுத்தாமல் பெரிய பல் கொண்ட சீப்பை பயன்படுத்த வேண்டும். இது மென்மையானதாக இருந்தாலும் முடி அதை பாதுகாக்கிறது. இந்த அற்புதமான மாற்றம் நிச்சயம் தலைமுடியின் வலிமையையும் நீளத்தையும் வளர்ப்பையும் பாதுகாக்கும். எனவே தலைமுடி நமக்கு முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு நாம் நம் தலைமுடியை பேணி காத்து வளர்ப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.